முதலாவதாக தலைச்சுற்றல் அல்லது மயக்கம். மாரடைப்பு வருவதற்கு முன் தலைச்சுற்றல் அல்லது மயக்கம் ஏற்படுவது இதயத்துக்கு போதுமான இரத்தம் மற்றும் ஆக்சிஜன் கிடைக்காததன் அறிகுறி. இதயத் தமனி அடைபடும் போது மூளைக்கு செல்லும் இரத்த ஓட்டம் குறைகிறது. இது ஆக்சிஜன் பற்றாக்குறையை ஏற்படுத்தி தலைச்சுற்றல் அல்லது மயக்க நிலையை தூண்டுகிறது. இது ஒரு தீவிரமான எச்சரிக்கை என்பதால் உடனடியாக மருத்துவரை அணுகுவது அவசியம். இரண்டாவது, மூச்சுத் திணறல். மாரடைப்பு ஏற்படுவதற்கு முன் மூச்சுத் திணறல் வருவது இதயத்துக்கு இரத்தம் மற்றும் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுவதால் வருகிறது. இதயம் பலவீனமாகி நுரையீரலுக்கு செல்லும் இரத்தத்தை திறம்பட பம்ப் செய்ய முடியாததால் நுரையீரலில் திரவம் சேரும். இது மூச்சு விடுவதை சிரமமாக்கிறது. சில சமயங்களில் ஆக்சிஜன் பற்றாக்குறையை காரணமாக உடலின் ஆற்றல் குறைந்து மூச்சு திணறல் ஏற்படலாம். இது ஒரு முக்கியமான எச்சரிக்கை அறிகுறியாகும். மூன்றாவது, மார்பு அசௌகரியம் அல்லது வலி. மாரடைப்பு ஏற்படுவதற்கு முன்னர் மார்பு அசௌகரியம் அல்லது வலி வருவதற்கு முக்கிய காரணம் இதய தசைகளுக்கு இரத்த ஓட்டம் குறைவதுதான். கரோனரி தமனிகள் சுருங்குவதாலோ அல்லது அடைக்கப்படுவதாலோ இது நிகழ்கிறது. இதனால் இதய தசைகளுக்கு ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்பட்டு நெஞ்சுவலி ஏற்படுகிறது. இது மாரடைப்பின் ஒரு முக்கிய எச்சரிக்கை அறிகுறியாகும். நான்காவது அறிகுறி, முதுகு அல்லது தாடையில் வலி. மாரடைப்பு வரும் முன் முதுகு அல்லது தாடையில் வலி வருவது இதய தசைகளுக்கு இரத்தம் சரியாக பாயாததால் ஏற்படும் தெரிந்த வலி என்று அழைக்கப்படுகிறது. இதயம் வலி சமிக்ஞைகளை அனுப்பும்போது மூளை சில சமயம் அதை மார்பு பகுதியில் மட்டுமே உணராமல் ஒரே நரம்பு பாதையை பகிரும். தாடை, கை, முதுகு போன்ற மற்ற பகுதிகளிலும் வலியை புரிந்து கொள்ளலாம். இது மாரடைப்பின் தீவிரமான அறிகுறியாகும். குறிப்பாக நெஞ்சு வலியுடன் சேர்ந்து ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை உதவியை நாட வேண்டும். ஐந்தாவது அறிகுறி, குமட்டல், அஜீரணம் அல்லது வாந்தி. மாரடைப்பின் போது இதய தசைகளுக்கு இரத்த ஓட்டம் குறையும் போது உடல் அழுத்தத்திற்கு உள்ளாகிறது. இந்த அழுத்தம் குறிப்பாக கீழ் மார்பு மற்றும் வயிற்றுப் பகுதியில் உள்ள நரம்புகளை தூண்டலாம். இதனால் மூளைக்கு தவறான சிக்னல் அனுப்பப்பட்டு குமட்டல், அஜீரணம் அல்லது வாந்தி போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். இவை பொதுவாக உணவு செரிமான பிரச்சனைகள் என தவறாக புரிந்து கொள்ளப்படலாம்.
ஆறாவது அறிகுறி, அதிக வியர்வை. மாரடைப்பு ஏற்படுவதற்கு முன் இதயத்துக்கு இரத்தம் பாய்வது தடைப்படும் போது அது பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இந்த அழுத்தத்தால் உடல் ஒரு அவசரகால எதிர்வினையை வெளிப்படுத்துகிறது. இதன் ஒரு பகுதியாக உடலின் நரம்பு மண்டலம் தூண்டப்பட்டு வியர்வை சுரப்பிகள் அதிகமாக செயல்படுகின்றன. இந்த வியர்வை பொதுவாக குளிர்ந்ததாகவும் நெஞ்சு வலி போன்ற பிற அறிகுறிகளுடன் சேர்ந்தும் காணப்படும். இது மாரடைப்பின் ஒரு முக்கிய எச்சரிக்கை அறிகுறியாகும். ஏழாவது அறிகுறி, இதய படபடப்பு. மாரடைப்பு ஏற்படுவதற்கு முன் இதய தசைகளுக்கு இரத்த ஓட்டம் குறையும் போது இதயம் தனது இயல்பான தளத்தில் இருந்து விலகி வேகமாக அல்லது ஒழுங்கற்ற முறையில் துடிக்க முயற்சிக்கும். இது உடலின் ஒரு அழுத்தமான பிரதிபலிப்பு. இந்த சீரற்ற அல்லது வேகமான துடிப்பதன் படபடப்பு என உணரப்படுகிறது. இது மாரடைப்பின் ஒரு முக்கியமான எச்சரிக்கை அறிகுறியாகும். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு அல்லது உங்களுக்கு தெரிந்த யாருக்காவது ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுங்கள். நன்றி.